இன்னைக்கு மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்த்துலாம் வாங்க. அதுக்கு வந்து நூற்றம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச அப்புறமா சோம்பு, வெந்தயம் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப நல்ல டேஸ்டான முறையில் இருக்கும். சோம்பு வெந்தயம் பொரிஞ்சோடனே நம்ம வந்து வெங்காயம் பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். நான் நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் இன்னைக்கு எடுத்து வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். ரெண்டு கொப்பு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளாட்டியும் நம்ம புளி தண்ணி தேவையானதை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான மசாலாவை நாலு பேர் இப்போ வந்து நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு நம்ம புளி எடுத்திருக்கோம். புளி நல்லா புளிக்கிற புளின்னா இந்த அளவு போதும். புளி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் புளிக்கும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்து போட்டுக்கலாம். அதுக்குள்ளாட்டியும் வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை போட்டு வதக்கலாம் நல்லா. இப்போ புளி தண்ணி ரெடி பண்ணியாச்சு. அதை கரைச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டாச்சு. இதுக்கு வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போடுறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற மசாலா தான் எல்லாமே. இதை வந்து கலக்கி வச்சுக்கணும். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கட்டும். உப்பு தேவையான அளவு, குழம்புக்கு எவ்வளோ நம்ம வைக்கிறோமோ அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்க வதங்க நல்லா டேஸ்டாக இருக்கும். இப்போ இந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டதெல்லாம் நம்ம நல்லா கலக்கி வச்சுக்கலாம். தண்ணி வந்து நம்ம தேவையான அளவு இதை கலக்கி ஊற்றிட்டு நம்ம தேவையான அளவு வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கியாச்சு. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதோட தேங்காய் சில் போடுறவங்க தேங்காய் சில் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். மாங்காய் போடுறவங்க மாங்காய் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு வெறும் மீன் மட்டும்தான் போடுறேன்.
இந்த கலக்கி வச்ச புளி கரைசல், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம் சேர்த்து. நல்லா பொடி வாடை போக கொதிக்கட்டும். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு பாருங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரியணும், அப்போதான் குழம்பு வந்து நல்லா டேஸ்டாக இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம வந்து கழுவி வச்சிருக்க மீன் துண்டுகளை போட்டுக்கலாம். நம்ம வந்து இன்னைக்கு சீலா மீனும் கட்லா மீனும் வாங்கினோம். நாங்கள் தலையும் வாலும் தான் போட்டு குழம்பு வைப்போம். துண்டம்லாம் வறுத்துருவோம். கரெக்டாக ஒரு கொதி தான், அதிக நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு கொதின்றது வந்து ஒரு நிமிஷம், அதிகபட்சம் வந்து ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் தான். மீன் போட்டு கொதி வந்தோடனே அமர்த்திடணும். வந்து மீன் ரெடியாகும், இல்லாட்டி உடஞ்சிரும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Bye friends. இப்போ அமர்த்திடலாம்.